கோவில்பட்டி அருகே இடைசேவல் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வினைதீர்த்த விநாயகர், ஸ்ரீ பார்வதியம்மன், ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழாவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இடைசேவல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வினைதீர்த்த விநாயகர், ஸ்ரீ பார்வதியம்மன், ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஒன்பதாம் தேதியன்று மகா கும்பாபிஷேகம், காப்பு கட்டுதல், கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோவில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுடன் சிறப்பு தீப ஆராதனை பூஜையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி இதனைத் தொடர்ந்து இன்று திருக்கோவில் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும், கணபதி ஹோமம், தன பூஜை, நவக்கிரக பூஜை, கோ பூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் அருள்மிகு ஸ்ரீ வினைதீர்த்த விநாயகர், ஸ்ரீ பார்வதி அம்மன், ஸ்ரீ காளியம்மன் இருபத்தி ஓரு அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், வர்த்தக அணி மாவட்ட இணைச் செயலாளர் விஜயராஜ், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், கதர் ஸ்டோர் ராமசுப்பு உள்ளிட்ட கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.